நட்பு. மாதா, பிதா, குரு, தெய்வம் ஆகிய நால்வருமே கை விரித்த கர்ணன் கதையை கவியாக தந்திருக்கிறேன், கேட்டு மகிழுங்கள். பெற்ற தாயே பிறந்தவுடனே ஆற்றிலிட்டாள். பிறப்பிற்குரிய தந்தையான பகலவன் பிறந்தவுடன் விட்டு பிரிந்தான். வித்தையை கற்றுத்தரும் குருவே குலம் காட்டி மறுத்தான். அண்டம் காக்கும் கண்ணனோ கர்ணன் செய்த புண்ணியம் முழுவதும் தானமாக பெற்றான். உடன் நின்ற நட்போ அங்கதேச அரசனாக்கி அவன் இழிவை தடுத்தான். ஆம், கர்ணன் மகாராஜா பெற்ற தாய் பிறந்தவுடனே அவளை வந்து ஆற்றிலிட்டு விட்டாள். அவனை வந்து தேர் தேரை ஓட்டக்கூடிய தேர்ப்பாகன் எடுத்து வளர்ந்தான். அவனை வித்தை கொடுக்கக்கூடிய குருவே வந்து குலத்தை காட்டி மறுத்தான். அந்த